திருமாங்கல்யம் கேட்டு வந்தவருக்கு இரண்டு நாள் காக்க வைத்து செய்த அற்புதம். பொருள் கேட்டு வந்தவருக்கும் அதை தந்தவருக்கும் இப்படி ஓர் ஒற்றுமை இருக்கும் என்று மூன்று நாட்களுக்கு முன்பே எப்படி மகா பெரியவாளுக்கு தெரியும் என்று மிகவும் ஆச்சரியமாகவே இருக்கிறது. அது ஆச்சாரிய மகானுக்கு மட்டுமே அறிந்த அற்புதம், அதிசயம், ஏன் ரகசியம் என்று கூட சொல்லலாம். பிரபல நாளிதழ் ஒன்றில் வெளியான கட்டுரை இது. இதை எழுதியவர் ஆர் கே லிங்கேசன் அவர்கள். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள சாதராவில் மகா பெரியவாள் முகாம் போட்டிருந்த காலகட்டம் அது. கோடீஸ்வரர் ஒருவர் மகாசுவாமியை சந்திக்க வந்தார். பரமாச்சாரியாலின் திருபாதம் பணிந்தார். தான் கொண்டு வந்திருந்த பழங்கள், கனிகள் போன்றவற்றை சுவாமிகள் முன் வைத்தார். பிறகு, சுவாமி, நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என பவ்யமாக கேட்டார். அதாவது பொருள் உதவியோ அல்லது வேறு ஏதாவது உதவியோ ஸ்ரீமடத்திற்கோ அல்லது யாராவது ஏழை பக்தர்களுக்கோ ஏதாவது உதவி செய்ய வேண்டுமா என்று கேட்டார். அந்த சமயத்தில் மகா பெரியவரை தரிசிக்க இரண்டு நாட்களுக்கு முன்பே அங்கே வந்திருந்த ஏழை பக்தர் ஒருவரும் இருந்தார். பெரியவாளை தரிசிக்க வந்தபோது, சுவாமி, பெண்ணிற்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்கேன், இன்னும் திருமாங்கல்யத்துக்கான தங்கம் வாங்கக்கூட வழி பண்ண முடியாமல் இருக்கிறது என்று சொன்னார். அப்போது மகா பெரியவார், சரி, நீ ரெண்டு நாள் மடத்துல தங்கியிரு என்று சொல்லியிருந்தார். ஆனால் இரண்டு தினம் கழித்து அன்றைக்கு மூன்றாவது நாளும் தொடங்கியிருந்தது. அந்த ஏழை பக்தருக்கு மனதுக்குள் தவிப்பு. தாலியை பற்றி பெரியவாள் எதுவும் சொல்லவில்லையே, ஒருவேளை செல்வந்தரிடம் சொல்வாரோ என்ற எதிர்பார்ப்பில் அவரது தவிப்பு அதிகரித்தது. ஆனால் மகா பெரியவார் அந்த கோடீஸ்வரரிடம் எதுவுமே சொல்லவில்லை. இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க சேவையே செஞ்சிட்டு வா, சேவைதான் முக்கியம், அது போதும் என சொல்லி ஆசிர்வதித்தார் பெரியவா. கொஞ்சம் தயங்கிய செல்வந்தர், பெரியவா மன்னிக்கணும், ஸ்ரீமடத்திலே அல்லது பெரியவா உதவி பண்ண நினைக்கிற ஏழைகளுக்கோ ஏதாவது நிதி தேவைப்பட்டா கொடுக்கலாம் என்று செக் புக்கை எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன், அதான் என்று இழுத்தார். இந்த தேசத்துல இருக்கிறவாளுக்கு சேவைதான் முதல் தேவை, அதை நீ செஞ்சுட்டு இருக்கே அது போதும், நீயும் உன் குடும்பமும் நல்லாருங்கோ என்று ஆசிர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்பிவிட்டார். மாங்கல்யத்துக்கு உதவி கேட்டு காத்திருந்த ஏழை அந்தணருக்கு மனது அடித்து கொண்டது. என்ன இது, தானே முன்வந்து ஒருவர் உதவ தயாராக இருக்கும் பொழுது வேண்டாம் என்று விரட்டுகிறாரே ஆச்சாரியா என்ற எண்ணமும் அவர் மனதுக்குள் எழுந்தது. கொஞ்ச நேரம் ஆயிற்று. பெரியவாளை தரிசிக்க மார்வாடி ஒருவர் குடும்பத்தோடு வந்தார். தான் மூன்று மாதம் உடல் நலமில்லாமல் படுத்த படுக்கையாக இருந்ததாக சொன்ன அவர், யாரோ ஒரு அன்பர் சொன்ன யோசனைப்படி கணவர் பிழைத்து எழுந்தால் காமாட்சி அம்மனுக்கு திருமாங்கல்யம் செய்து போடுவதாக அவர் மனைவி வேண்டியதாகவும் சொன்னார். காஞ்சி மடத்தில் ஆச்சாரியா வந்திருப்பதை அறிந்து அவரை தரிசித்துவிட்டு தன் வேண்டுகோளை நிறைவேற்ற நினைத்திருப்பதாகவும் சொன்னார்.
புன்னகை வதனத்துடன் அவர் சொல்வதை கேட்டார் மகா பெரியவா. பிறகு, உன் மனைவி காமாட்சிக்குத்தானே திருமாங்கல்யம் செய்து தருவதாக வேண்டிக் கொண்டால், அந்த காமாட்சியின் குழந்தை போல் ஒரு ஏழை கன்னி பெண் திருமாங்கல்யம் எதிர்பார்த்து இங்கே காத்திருக்கிறாள். நீ அவளுக்கு தர நினைத்ததை இவளுக்கு தந்து விடலாமே என்று சொல்ல தட்டாமல் சம்மதித்தார்கள் அந்த மார்வாடி தம்பதியர். இரண்டு நாட்களாக காத்திருந்தும் பலன் ஏதும் இல்லை என்று விரக்தியில் இருந்த ஏழை அந்தணரை அழைத்தார் மகா பெரியவா. மார்வாடி தம்பதியர் காமாட்சி அம்மனுக்கு என்று கொண்டு வந்திருந்த அந்த திருமாங்கல்யத்தை அவரிடமே நேரடியாக கொடுக்கச் செய்தார். கையில் மாங்கல்யத்தை பெற்றுக்கொண்டு கண்கலங்க நின்றவரிடம் அப்போதுதான் முதல் முறையாக ஆச்சாரியா கேட்டார், விவாகம் செஞ்சு வைக்க போறதா சொன்னியே உன்னோட பெண், அவளோட பேர் என்ன? காமாட்சி. தழுதழுத்த குரலில் அவர் சொல்ல சிலிர்த்து போனார்கள் மார்வாடி தம்பதியர். தன் மகள் காமாட்சியின் கல்யாணத்துக்கு மாங்கல்யம் கேட்டு வந்தவருக்கு அந்த காமாட்சிக்காக செய்யப்பட்ட திருமாங்கல்யமே கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காத்திருக்க செய்தாரோ என்ற சிலிர்ப்பு மகிழ்ச்சி. அதை கொடுத்தவருக்கோ தன் உயிரை காப்பாற்றிய காமாட்சியிடமே நேரடியாக சேர்ப்பித்த சந்தோஷம். பொருள் கேட்டு வந்தவர்க்கும் அதை தந்தவருக்கும் இப்படி ஓர் ஒற்றுமை இருக்கும் என்று மூன்று நாட்களுக்கு முன்பே எப்படி மகா பெரியவாளுக்கு தெரியும்? அது ஆச்சாரிய மகான் மட்டுமே அறிந்த அற்புதம், அதிசயம், ஏன் ரகசியம் என்று கூட கூறலாம்.